Hello Velli Shop family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப் லைவ்ல ரொம்பவே அழகான நெத்திச்சுட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன திடீர்னு நெத்திச்சுட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ப்ரைடல் சீசன் வருது இல்லையா, அதனால நிறைய பிரைட்ஸ்க்கு அழகழகான அக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரியான நெத்திச்சுட்டி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லை, இதை தாண்டி இன்னும் நிறைய இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கலெக்ஷனை பார்த்து முடிச்சிடலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஒரு குந்தன் நகாஸ் நெத்திச்சுட்டி. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் இது. சென்டரில் வந்து லக்ஷ்மி வச்சு அதை சுற்றி வந்து இந்த மாதிரி குந்தன் ஸ்டோன். இது வந்து எங்களோட one of the top seller. ஏன்னா இது வந்து சின்ன நெத்தி இருக்கவங்களுக்கும் சரி, பெரிய நெத்தி இருக்கவங்களுக்குமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இந்த red, green and white stone காம்பினேஷனில் இருக்கிறதால எல்லா ட்ரெஸ்க்குமே வந்து இது மேட்ச் ஆயிரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ்லேயும் இன்னொன்று இருக்குது. இதோட ப்ரைஸிங்லாம் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இது வந்து 9400. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7955 வருது. இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக மாங்காலாம் வச்சு ரொம்ப அழகான ஒரு நெத்திச்சுட்டி 11,760 இது. இது வந்து அதுலேயே இன்னொரு ஒரு குட்டி வேர்ஷன். இந்த கீழே இருக்கிற பேர்ல் இதெல்லாம் மாற்றணும்னா நம்ம மாற்றிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குந்தனில் ஒயிட் ஸ்டோன் வச்சு ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு நெத்திச்சுட்டி. இது வந்து டபுள் சைட் பீகாக் வச்சு கீழே இருக்கிற மாதிரியான ஒரு நெத்திச்சுட்டி. நான் வந்து உங்களுக்கு இதை க்ளோஸ்அப்லேயும் காமிக்கிறேன், நீங்கள் க்ளோஸ்அப்லேயும் ஒரு வாட்டி பாருங்கள். இது வந்து ரொம்ப அழகான ஒரு கிராண்டான ஒரு நெத்திச்சுட்டி. இதெல்லாம் உங்ககிட்ட வந்து கோல்டில் இந்த மாதிரி ஒரு ஜுவல்லரி டெஃபினட்டாக வச்சுருப்பீங்க. அதுலேயே வந்து நம்ம சில்வரில் நெத்திச்சுட்டி மேட்ச் பண்ணிக்கலாம். கோல்டில் எல்லாரும் ஒரு நெத்திச்சுட்டி வச்சுருப்போம், பட் மற்ற மற்ற நெத்திச்சுட்டி எல்லாம் வந்து இந்த மாதிரி சில்வரில் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இவ்வளோ கல்லடையை நீங்கள் கோல்டை விட சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்பவே ஒரு வைஸான ஒரு ஆப்ஷன். இது பாருங்கள், 7800 தான் இந்த ஒரு நெத்திச்சுட்டி. இதெல்லாம் ப்ரைஸ் இன்னும் அப்டேட் பண்ணலை. இதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ்லாம் எக்கச்சக்கமாக ஏறி போச்சு. ஸோ ப்ரைஸ் வந்து பழைய டேக்கில் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு நெத்திச்சுட்டி. இது வந்து 8360. ஸோ இது பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு நெத்திச்சுட்டி. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் பேட்டர்னே, ஒரு சங்கு மாதிரியான ஒரு நெத்திச்சுட்டி இது. இது பாருங்கள், ப்ளூவில் வர நெத்திச்சுட்டி. இதுவும் வந்து உங்களுக்கு அந்த காலத்து டிசைனை அதை நம்ம அப்படியே ரீக்ரியேட் பண்ணியிருக்கோம். இதுவும் ஒரு ஃப்ளாரல் நெத்திச்சுட்டி, உங்களுக்கு ஸ்டார் மாதிரி இருக்கும். இது பாருங்கள், இதுவும் உங்களுக்கு அழகான ஒரு குந்தன் நெத்திச்சுட்டி. இது ஏற்கனவே சொன்னால் நிறைய சேல் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நெத்திச்சுட்டி பேட்டர்ன் இது. இது வந்து ரொம்ப எலகெண்ட்டான ஒரு நெத்திச்சுட்டி. 5200 தான் அதோட ப்ரைஸிங்கும் பார்த்தீங்கன்னா. இது வந்து உங்களுக்கு 9477. இது 11,825. இது 10,600. இது வந்து ஒரு பீகாக் வச்ச மாதிரியான ஒரு நெத்திச்சுட்டி, இந்த அன்னப்பறவை அந்த மாதிரியான ஒரு நெத்திச்சுட்டி இது. இது வந்து அதுலேயே கொஞ்சம் நல்லா நிலா வர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நெத்திச்சுட்டி. இது வந்து உங்களுக்கு மாய்சனைட்டில் பீகாக் வச்ச மாதிரியான ஒரு நெத்திச்சுட்டி, ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி வந்து இந்த மாதிரி அழகழகான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்து இதை க்யூரேட் பண்ணி வாங்கி வைக்கிறதே வந்து ஒரு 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 ஆர்ட்டாக தான் நான் பார்க்குறேன். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ரொம்ப ஷாப் பண்ணுறாங்க, நிறைய விண்டோ ஷாப்பிங் பண்ணுறாங்க, சும்மா எல்லாத்தையும் பார்க்குறாங்க அப்படின்னு.
இதெல்லாம் ஒரு ஆர்ட் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக பார்த்து அதையெல்லாம் கலெக்டபிள்ஸ் மாதிரி வாங்கி வைக்கிறதுங்கிறது வந்து உண்மையிலேயே அதுக்கு ஒரு தனி ரசனை வேணும். அது எல்லாராலையும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரசித்து பார்க்குற எங்களோட ஆடியன்ஸ்க்கு நான் இந்த நேரத்தில் ஒரு thanks சொல்ல விரும்பிக்கிறேன். இந்த நெத்திச்சுட்டி கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வெள்ளி ஷாப் நம்பருக்கு அனுப்பலாம். அண்ட் இன்னொன்று என்னென்னா, சம்டைம்ஸ் வந்து நமக்கு ஒரு ப்ராடக்ட் பிடிச்சிருக்கும், ஆனால் அந்த ப்ராடக்ட் அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்க மாட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் உண்மையிலேயே நமக்கு அந்த ப்ராடக்ட் வேணும்னு நினைக்கும் போது அது கிடைக்காது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து அதை உங்களுக்கு காமிக்கிறோம். உங்களுக்காக நாங்கள் பிளாக் பண்ணி எடுத்து வைக்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம லைவில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான அழகழகான நெத்திச்சுட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோடு நம்ம நெக்ஸ்ட் லைவில் மீட் பண்ணலாம். அடுத்த ஒரு டாப் செல்லர் என்னன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து சன் அண்ட் மூன் தான். ஸோ உங்ககிட்ட வந்து சன் அண்ட் மூன் வந்து வெள்ளியில் இல்லை அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த சன் அண்ட் மூன் கலெக்ஷன் வந்து ரொம்ப ஜென்ரேஷன்ஸாக எல்லாருக்கும் நீங்கள் பாஸ் ஆன் பண்ணலாம். அண்ட் இது வந்து சில்வருங்கிறதுனால எப்படி கோல்டு மாதிரி, எப்படி கோல்டு ப்ரைஸ் ஏறுமோ அதே மாதிரி இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு அப்ரிஷியேட்டிங் வேல்யூ தான். இது குட்டி சைஸ், இது பெரிய சைஸ். ஸோ வெள்ளி அப்படின்னாவே வெள்ளி ஷாப் தாங்க. Happy shopping.